வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி 2.5 ஆண்டு காலம் மீன ராசியில் சஞ்சரிக்க இருக்கிற சனி கிரகம் அது தரவல்ல பலன்கள், கோச்சார சனி மீனத்தில் இருந்து தரவல்ல பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று இந்த காணொலியில் சற்று விவரமாக பார்ப்போம். முதலில் மார்ச் 29, 2025 ஜூன் 2027 வரைக்கும் 2.5 ஆண்டு காலம் கும்பராசியிலிருந்து சனி கிரகம் பெயர்ச்சியாகி மீன ராசியில் சஞ்சரிக்கும் காலமாகும். மேலும் இருமுறை 2025 பின்பகுதியில் ஒரு முறையும் 26இல் ஒரு முறையும் சனி கிரகம் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் என்பதை நினைவில் கருத்தில் கொள்ள வேண்டும். மேலும் 6 கிரக கூட்டு சேர்க்கை இந்த சனி பெயர்ச்சி ஒட்டி மீனத்தில் நடைபெறவிருக்கிறது. இது ஜோதிட ரீதியாக ஒரு முக்கியமான நிகழ்வாக வேத ஜோதிட சாஸ்திரம் கருதுகிறது. சனி கிரகம் நீதிமான், ஈஸ்வர பட்டம் பெற்ற கிரகம், நியாயஸ்தர், கடமை, கண்ணியம், நேர்மை, கட்டுப்பாட்டாளன், மிகப்பெரிய கட்டுப்பாட்டாளன் என்றெல்லாம் ஜோதிடத்தில் வர்ணிக்கப்படும் கிரகமாக, வேத ஜோதிடத்தில் வர்ணிக்கப்படும் கிரகமாக சனி கிரகம் வருகிறது. இந்த ஜென்மத்தில் சனி திசாபுத்தி அந்தர காலத்திலும் கோச்சாரத்தில் வரும்பொழுதும் அர்த்தாஷ்டம, கண்டக சனி மற்றும் ஏழரை சனி காலத்திலும் போன ஜென்ம கர்மாவின் பலனை ஒட்டி இந்த ஜென்மாவில் ஜாதகர் அனுபவிக்க வேண்டிய பலன்களை சரியான முறையில் சரியான நேரத்தில் தரவல்ல நியாயமான கிரகமாக சனி பகவான் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழில் ரீதியாக துலா ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக திடீர் அதிர்ஷ்ட பாக்கியங்கள், பதவி உயர்வு, வெளிநாடு வேலை, குடும்பத்தில் குழந்தைகள் வகையிலும் பூர்வ ஜென்ம கொடுப்பினைகளாலும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்ட பணவரவுகள் கையில் புழங்கும். இதனால் எண்ணிய எண்ணங்கள், நெடுநாள் கனவுகள் ஆகியவற்றையெல்லாம் பலிதம் உண்டாகும்படியாக நல்லபடியாக செலவுகள் செய்து மகிழ்வீர்கள்.
அலுவலகத்திலும் பணியிடங்களிலும் தொழிற்சாலைகளிலும் சக ஊழியர்களிடமும் உங்கள் நன்மதிப்பு உயரும். வங்கி டெபாசிட், இன்சூரன்ஸ் வகையில் பணம், ஷேர் மார்க்கெட் அதிர்ஷ்ட வகை தனலாபங்கள் எல்லாம் இந்த 2.5 ஆண்டு காலம் மிக தாராளமாக உங்களிடம் புழங்கக்கூடும். இதனால் விருப்பங்கள் நிறைவேறும் வண்ணம் தாராளமாக செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் மூத்தோருக்கு, உடல்நலம் குன்றியவருக்கு திடீர் ஆபரேஷன் வகை செலவுகளும், மூத்த உறுப்பினர்கள் உடல்நலம் குன்றியவர்கள் மரண துயர செய்திகள் இந்த 2.5 ஆண்டு வரும் 2.5 ஆண்டு காலங்கள் அடிக்கடி வந்த வண்ணம் இருக்கும். மனதளவில் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். திடீர் மருத்துவ செலவுக்கு எப்பொழுதும் தயாராக இருங்கள். கையிருப்பை பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். நிலுவையில் இருந்த வழக்குகளில் ஓர் முடிவுக்கு வரும். நல்ல மகிழ்ச்சி தரும் வண்ணம் வழக்குகளின் தீர்ப்புகள் சாதகமாக வரக்கூடும். குழந்தைகளின் கல்வி, சுப நிகழ்வுகள் வகையில் திருமணம், உங்கள் குழந்தைகளுக்கு வாரிசுகள் கிட்டி வாரிசுகள் குடும்பத்தில் வருவதா புதிய வாரிசுகளால் மகிழ்ச்சி என இந்த வரும் 2.5 ஆண்டு காலங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு குறைவில்லாத வண்ணம் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். தொழில், வேலை, தொழிற்சாலை பணியாளர்கள் உங்கள் வேலையில் சிறப்பு கவனத்துடன் செயல்படுங்கள். அவர்கள் உங்களுக்கும் அவர்களுடைய கருத்துக்களுக்கும் செவிசாயுங்கள். அவர்களுடைய சகாயத்தால் உங்களுடைய வேலைகளை நீங்கள் இலகுவாக்கி கொண்டு சுலபமாக வெற்றியை ஈட்ட முடியும். பதவி உயர்வு எதிர்பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிட்டும். வேலை செய்யும் இடத்திலும் பணியிடத்திலும் தொழிற்சாலைகளிலும் வியாபார ஸ்தலங்களிலும் உங்களுக்கு பாராட்டுக்கள் குவியும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். நன்மதிப்பு உயரும். சமூக கௌரவ அந்தஸ்து, பாராட்டு பதவிகள், புதிய பட்டங்கள், புதிய பொறுப்புகள், விரும்பும்படியான பணியிட மாறுதல்கள் எல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில் 2.5 ஆண்டு காலம் வந்து தரவிருக்கிறது. தந்தை, மூத்தோர், உடல்நலம் குன்றியவர்கள், உடல்நலம் அற்ற குறிப்பாக பெண்கள், வயோதிக பெண்கள் அவர்களுடைய வகையில் மருத்துவ செலவுகளும் திடீர் மரணகண்ட செய்திகளும் செலவுகளும் உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். எதிர்பாராத தருணத்தில் சில பிரச்சனைகள், அவமானங்கள், குடும்ப உறுப்பினர்களிடையே உறவு முறையில் விரிசல்கள், புரட்டி போடும் அளவுக்கு புரிதலற்ற குழப்பமான சூழ்நிலை வரும் 2.5 ஆண்டு காலம் இருக்கக்கூடும். மூத்த அனுபவஸ்தர்கள் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள், அவர்களுடைய அனுபவ பாடங்களை, அவர்கள் சொல்லும் கருத்துக்களை ஏற்று வழிநடப்பதால் சிலருக்கு நிம்மதி பிறக்கும். கணவன், மனைவி, குழந்தைகள் அவரவர்களுடைய தொழில், படிப்பு, கல்வி, வியாபாரம் இதன் காரணமாக ஒவ்வொருவர் பிரிந்து வேற்றிடம் நோக்கி செல்லக்கூடும். வேற்றிடத்தில் சென்று குடியமர்ந்து அவர் அவர்களுடைய வேலையை திறம்பட செய்யக்கூடும். பிரயாணத்தில் அசௌகரியங்கள், வீடு வாகன பராமரிப்பில் சில செலவுகள், இளைய உடன்பிறப்புகளாலும் சில மன உளைச்சல், சங்கடங்கள் என நேரிடலாம். இருப்பினும் கடன் கட்டுக்குள் இருக்கும். சிலருக்கு கடன் நிவர்த்தி ஆகும். வழக்குகளில் வெற்றி வசப்படும். தாய், நண்பர்கள், கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு அடிக்கடி வந்து செல்லும். புரிதலற்ற தன்மை, அவர்கள் கூறும் கருத்துக்களுக்கு செவிசாய்க்காமல் புரிதலற்று இருப்பதால் மன உளைச்சல், சங்கடங்கள் இதெல்லாம் வருகிற 2.5 ஆண்டு காலம் சம்பவிக்கும். சிறு சிறு மனஸ்தாபங்கள், புரிதலற்ற தன்மை, விஷயங்களை பெரிதுபடுத்தி கோபப்படுதல், உதாசீனப்படுதல், பிறருக்கு மரியாதை செலுத்தாமல் உங்கள் கருத்துக்களையே நீங்கள் திரும்ப திரும்ப கூறுவதால் ஏற்படும் பிரச்சனைகள், வழிகாட்டுதலை பின்பற்றாது, மூத்தோர்களை மதிக்காது சுயமாக முடிவெடுப்பதால் ஏற்படும் பிரச்சனைகளாகவே இருக்கும். எனவே மூத்தோர், அனுபவம் வாய்ந்தோருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அதில் உள்ள உண்மைத்தன்மையை நல்ல புரிதலுடன் புரிந்து கொண்டு நடப்பதால் இந்த வருகிற 2.5 ஆண்டு காலங்களில் ஏற்படும் சங்கடங்களிலிருந்து நீங்கள் நிவர்த்தி பெறக்கூடும். தங்க, பணம், விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது நகைகள், விலை உயர்ந்த பொருட்கள், விலை உயர்ந்த வாகனங்கள் இவற்றையெல்லாம் கையாளும் பொழுது மிக பத்திரமாக இருக்கவும். வாகன விபத்து உண்டாவதை தவிர்க்க முடியாது. சிலருக்கு ஆபரேஷன் செய்யக்கூடும். எனவே விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் வருகிற 2.5 ஆண்டு காலங்கள் நீங்கள் கடமையை சரிவர செய்து நிதானமாக நல்ல புரிதலுடன் சுற்றுவட்டத்தில் நடக்கும் செயல்பாடுகளில் கவனத்துடன் அதை புரிந்து கொண்டும் அதனுடைய உண்மைத்தன்மை அறிந்து கொண்டும் பிறர் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டும் செவிசாய்த்தும் அனுபவ பாடங்களை பிறரிடமிருந்து கற்றுக்கொண்டும் மூத்த வழிகாட்டிகள் உங்களுக்கு நல்ல வழிகாட்டிகளாக இருப்பவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் ஏற்று நடப்பதால் வருகிற 2.5 ஆண்டு காலம் மிக உன்னதமாக மாற்றக்கூடிய தருணம் உங்கள் கையில் தான் இருக்கிறது எனவும், துயர சம்பவங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் நடைபெறுவது சகஜம். அடிக்கடி இந்த வருகிற 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு துயரச் செய்திகள் வந்த வண்ணமே இருக்கும். குடும்பத்து உறுப்பினர்களால் பிரச்சனைகள், பிரிவினைகள், சங்கடங்கள், மூத்தோர் மரண செய்தி இவையெல்லாம் மனதளவில் நீங்கள் தயார்படுத்தி கொண்டால் எளிதாக கடந்து வரக்கூடும். எனவே இந்த மீனத்தில் 2.5 ஆண்டு காலம் இருக்கும் சனி கிரகம் கொடுக்க வல்ல பலன்களுக்கு கிரகதோஷ நிவர்த்தி, தடை தாமதங்கள் விலக்கி நீங்கள் குலதெய்வ இஷ்ட தெய்வ சனீஸ்வரன் சன்னதிகளுக்கு சென்றும் குலதெய்வ இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு சென்றும் நல்ல அர்ச்சனை ஆராதனைகள், அபிஷேகங்கள், அன்னதானங்கள், தான தர்மங்கள் செய்து சனீஸ்வர கிரகத்தின் பிரீத்தி பெற்று ஆசீர்வாதத்தாலும் மூத்தோர் குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்கள், குடும்பத்தில் இயற்கை எய்திய புண்ணிய ஆத்மாக்கள் அவர்களுடைய ஆசீர்வாதங்களும் அனுகூலங்களும் நல்ல வழிகாட்டுதலாக உங்களுக்கு இருக்கக்கூடும். எனவே பிரபல ஸ்தலங்களான சனீஸ்வரன் கோயில்களுக்கு சென்று வருவதாலும் அருகாமையில் உள்ள சனி கோயிலில் சனீஸ்வர நவகிரக பீடத்தில் இருக்கும் சனி கிரகத்திற்கு அர்ச்சனை, அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு வழிபாடுகள், தான தர்மங்கள் மேற்கொள்வதாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு குறிப்பாக உதவுவதாலும் சனி கிரகம் பிரீத்தி அடைந்து உங்களுக்கு வரவிருக்கும் தரவிருக்கும் பலன்களை சரியான தருணத்தில், சரியான நேரத்தில், சரியான விகிதத்தில் உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைப்பயனை ஒட்டி இந்த ஜென்மத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய, உங்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு சனி கிரகம் தரவல்ல பலன்களை மனதார ஏற்றுக்கொண்டு தெய்வ அனுகூல ஆசீர்வாதத்தினாலும் மூத்தோர் ஆசியினாலும் இந்த வருகிற 2.5 ஆண்டு காலங்கள் நல்லதே நடக்கட்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு வழிநடத்தி செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.